ஒரு அழகான பசுமை நிறைந்த காட்டில் பலவிதமான காட்டு விலங்குகள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தன. அந்த காட்டில் சிங்கம் ராஜாவாகவும், யானை அறிவாளியாகவும், குரங்கு சந்தோஷ கூட்டாளியாகவும், மான் மென்மையான மனதுடையவளாகவும் இருந்தன. ஒரு நாள் காலை சூரியன் புதிதாக எழுந்தபோது யானை எல்லா விலங்குகளையும் கூடி அழைத்தது. "நம்ம மனிதர்கள் போல நாமும் இன்று பொங்கல் கொண்டாடலாமே" என்று சொன்னது. எல்லா விலங்குகளுக்கும் அந்த யோசனை மிகவும் பிடித்தது. அடுத்த நாள் அதிகாலை மான் பசுமையான புல்லை சுத்தம் செய்தது. குரங்குகள் மரங்களிலிருந்து இலைகள், பூக்கள் எடுத்து அலங்காரம் செய்தன. யானை பெரிய பாத்திரத்தில் புதிய அரிசி, பால் கொண்டு வந்தது. பறவைகள் மேலே பறந்து இனிய இசை போல கீச்சு கீச்சு என்று பாடின. சிங்கம் ராஜா எல்லாவற்றையும் பார்த்து சந்தோஷமாக தலையசைத்தது. "பொங்கலோ பொங்கல்" என்று குரங்குகள் கூச்சலிட்டபோது பால் குதித்து பொங்கி வெளியே வந்தது. எல்லா விலங்குகளும் கைத்தட்டி குதித்து மகிழ்ந்தன. மான் சர்க்கரை பொங்கல் செய்தது. குரங்கு கரும்பு துண்டுகளை எல்லோருக்கும் பகிர்ந்தது. யானை தன் தும்பிக்கையால் குழந்தை விலங்குகளுக்கு பொங்கல் ஊட்டி மகிழ்ந்தது. பிறகு சூரியனுக்கு நன்றி சொல்ல எல்லா விலங்குகளும் ஒன்றாக நின்றன. "எங்களுக்கு உணவும் தண்ணீரும் வாழ்வும் கொடுத்த சூரியனுக்கு நன்றி" என்று சிங்கம் ராஜா சொன்னது. அந்த காட்டு முழுவதும் மகிழ்ச்சி, ஒற்றுமை, அன்பு நிறைந்தது. அன்று முதல் ஒவ்வொரு ஆண்டும் அந்த காட்டு விலங்குகள் ஒன்றாக சேர்ந்து பொங்கல் கொண்டாடின. இந்த கதையின் கருத்து: ஒற்றுமை, நன்றி உணர்வு, மகிழ்ச்சி இவை இருந்தால் எந்த விழாவும் அழகாகும்.